அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சக்திகலா. இப்போது இந்த அளவு பிளவுஸ் போட்டு எப்படி ஈஸியாக நாம் ப்ளவுஸ் மார்க் பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ இந்த ப்ளவுஸ் படி அதே அளவு அப்படியே எந்த ஒரு மாற்றம் இல்லாத ப்ளவுஸில் என்ன அளவு இருக்குதோ அப்படியே நாம் எடுக்கிறோம். இப்போ வந்து கீழே வந்து அரை இன்ச்சு வந்து தையல் கீழ் பகுதி வந்து நான் அடித்து திருப்பறக்கோசரம் அரை இன்ச்சு இப்படி ஒரு கோடு போட்டிருக்கிறேன். அது வந்து எக்ஸ்ட்ரா பீஸும் அதுலேயே கவரான மாதிரி இருக்குது. நம்ம அடித்து திருப்பியில் அதை கரெக்ட் பண்ணிக்குவேன். இப்போ பாருங்கள், அந்த ப்ளவுஸில் அந்த கீழ் இருக்குல்லங்க, அந்த பகுதி தான் அது வந்து நான் துணி கொடுத்து மடித்து அடிப்பேன் அதுக்கோசரம். இப்போ வந்து நம்ம அளவு ப்ளவுஸை வந்து நாலாக மடித்து போட்டுக்கலாம். இப்படி மடித்து நல்லா கரெக்டாக வச்சு கொஞ்சம் கூட சுருக்கம் இல்லாத மாதிரி கையும் கையும் ஒன்றா வச்சுக்கணும். ஆம்கோல் பகுதி ஒரே மாதிரி, அதே மாதிரி இடுப்பு பகுதி எல்லாம் ஒரே மாதிரி பிடிச்சி ஷோல்ட்ருக்கிட்ட துணி நகர்றதுக்கு இல்லாத ஒரு பின் குத்திக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு துணி நகராது இருக்குது. பாருங்கள், அந்த ஷோல்ட்ருக்கிட்ட அப்படி பின் குத்திக்கணும். பின் குத்திட்டோம்னா நம்மளுக்கு கீழேயும் கொஞ்சம் கூட துணி நகர்ந்து வராது. இப்போ போட்டு நாம் அளவு மார்க் பண்ணிக்கலாம். தேவைப்பட்டால் நம்ம இந்த சைடு கூட ஒரு பின் குத்தலாம். நான் வந்து மேலே மட்டும் குத்திருக்கிறேன். இப்போ ஃபோல்டிங் சைடு நம்ம பக்கம் இருக்குது, ஓப்பன் சைடு ஆப்போசிட் பக்கம் ரெண்டு ப்ளவுஸ் போட்டிருக்கிறேன். இப்போ கழுத்து பகுதி மட்டும் ஃபோல்டிங் ஃபோல்டிங் ஒன்றா இருக்கிற மாதிரி கழுத்து அது மட்டும் கரெக்டாக இருக்கணும். இப்போ நம்ம கீழேருந்தே அந்த ஃபோல்டிங் சைடு ஒன்றா வரணுங்கிறது இல்லை, கழுத்து பகுதி நெக்கு அளவு நெக்கு மட்டும் நம்மளுக்கு விரிஞ்சு வர்றதுக்கு இல்லாத இருக்குது. அந்த சைடு மட்டும் கரெக்டாக வச்சுக்கணும். இப்போ ஃபோல்டிங் ஃபோல்டிங் ஒன்றா வச்சாச்சு. இப்போ பாருங்கள், இப்போ இப்படி கை இப்படி கரெக்டாக இப்படி வச்சு நம்ம ஆம்கோல் பக்கம் மார்க் பண்ணிக்கணும் ஃபஸ்ட்டு. இப்போ பாருங்கள், துணியில் ரெடி அளவு அது வெட்டுற அளவு துணியில் மார்க் பண்ணியிருக்கிறோங்களா, அதே இடத்துல துணியில் கீழே ரெடி அளவு இப்படி வெட்டுறதுக்கு மார்க் பண்ணிக்கணும். அதே மாதிரி இடுப்பு பகுதியிலையும் நம்ம ப்ளவுஸ் அளவு இப்படி வரைஞ்சிட்டு இடுப்பு பகுதி மார்க் பண்ணியாச்சு. இப்போ ஃபோல்டிங் சைடு அங்கே கழுத்து பக்கம் முட்டி இருக்குதா, இங்கே சந்து வருதுன்னு ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா நாம் வந்து இந்த இடுப்பளவு குறிச்சோன்னா அரை இன்ச்சு வந்து டாட்டு குறிப்போம் இல்லைங்க. இப்போ அந்த டாட்டு குறிக்க தேவையில்லை, அந்த சந்து இருக்கிற அளவு தான் நம்ம டாட்டு நம்ம தைப்போம். இப்போ வந்து நம்ம வந்து அந்த சந்து இல்லாத துணி இப்படி நேராக வச்சோம் அப்படின்னா இப்போ நம்மளுக்கு டாட்டுக்கு வந்து இங்கே கிடச்சிருது, ஆனால் வந்து கழுத்து அகண்டுட்டு போயிடும். அப்படி வைக்கக்கூடாது. எப்போவுமே நெக்கு பகுதி மட்டும்தான் அந்த ஃபோல்டிங் சைடில் இப்படி முட்டி வரணும். அப்போ தான் கழுத்தோட அளவு நம்மளுக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ இனி வந்து நம்ம கழுத்து பகுதியெல்லாம் மார்க் பண்ணிக்கலாம். இனி வந்து 1.5 இன்ச்சு தையலுக்கு எப்போ போல் தையலுக்கு மட்டும் நம்ம விட்டால் போதும், டாட்டு கூட தேவையில்லை. அது நம்மளுக்கு இந்த சந்தில் இருக்கு இல்லைங்க, அதே போதும் டாட்டுக்கு. இப்போது மேலே வந்து அளவுக மார்க் பண்ணிக்கலாம்.
ரெடி அளவு ஆம்கோல் பகுதி இப்படி வெட்டி மார்க் பண்ணியாச்சு. இனி வந்து மேலே குறிச்சிக்கலாம். நல்லா துணி நல்லா இழுத்து பிடிச்சி மேலே மார்க் பண்ணிக்கணும். இப்போ இந்த இடம் மட்டும்தாங்க வீடியோவில் கொஞ்சம் அந்த மேலே மட்டும் கவர் ஆகலை, ஒரு அரை இன்ச்சுக்குள்ளே தாங்க மேலே நான் கவர் ஆகிருக்குன்னு நான் பாட்டுக்கு வீடியோ எடுத்துட்டேன். இப்போ ஆம்கோலுக்கு அதே மாதிரி ரெடி அளவு நம்ம துணி அல்லையில் தைக்கிறதுக்கு வேணுமில்லங்க வெட்டுறதுக்கு, அதை விட்டு மார்க் பண்ணிட்டோம். இப்போ கழுத்து பகுதியிலையும் அதே மாதிரி கழுத்து கொஞ்சம் குறுக்கி வைக்கிற மாதிரி வச்சு ரெடி அளவு அல்லையில் வெட்ட சைடில் 1/4 இன்ச்சு தையலுக்கு. இப்போ மேலே அதே மாதிரி தையலுக்கு, அது போக 1/4 இன்ச்சு வெட்டுறக்கு. இப்போ எல்லா இதுலேயுமே முன்பக்கம் வந்து 1/4 இன்ச்சு தையலுக்கு, அது போக 1/4 இன்ச்சு வெட்டுறக்குன்னு 3 மார்க் இப்போ மேலே பண்ணியிருக்கிறேன். இப்போது ப்ளவுஸ் கழுத்தில் அதே அளவு அப்படி மார்க் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம தைக்கிற இடம். இப்போ வெட்டுறக்கு நம்மளுக்கு வேணுமில்லங்க 1/4 இன்ச்சு, அந்த 1/4 இன்ச்சுக்கு இப்படி மார்க் பண்ணிக்கிறோம். இதுதான் இந்த டாட் ரெண்டாவது போட்டிருக்கிறதுல தான் நம்ம துணி வெட்டணும். இப்போ இவங்க வந்து ப்ளவுஸ் வந்து நெக்கு கொஞ்சம் இறக்கி கேட்டிருக்கிறாங்க. இப்போ பாரு பேக் சைடு டாட்டு அந்த துணியில் இருக்கிற அளவுக்கு அப்படியே பிடிச்சிக்கலாம். எந்த அளவு இருக்குதோ அது பேக் சைடு டாட்டுக்கு. இப்போ ஆம்கோல் வந்து நம்ம வந்து துணியில் இருக்கிற அளவுக்கு அப்படியே நம்ம வரைஞ்சிக்கலாம். இப்போ நம்ம எந்த ரவுண்டும் செக் பண்ண தேவையில்லை. இந்த துணிப்படி இப்படியே வெட்டணும் அப்படின்னா ஆம்கோல் ரவுண்டெல்லாம் செக் பண்ணவே தேவையில்லை. துணி மட்டும் கரெக்டாக நகராத இருந்தால் போதும் நம்மளுக்கு. இப்போ பாருங்கள், அந்த ஆம்கோல் பக்கம் நம்ம தையலுக்கு விட்டுருக்குறோம்லங்க, அந்த எஃபாட் இருக்கிறதுல கீழே இருக்கிற டாட்லேருந்து ஒவ்வொரு மார்க் பண்ணணும். மேலேயுமே அதே மாதிரி ஆம்கோல் பகுதி அதே பக்கம் மார்க் பண்ணியிருக்கிறோம். இப்போ விரல் வச்சு வச்சு பின்பக்கம் அந்த தையல் இருக்குது பாருங்கள், அந்த இடம் கரெக்டாக குறிச்சிக்கணும். அந்த விரல் இப்படி அழுத்தி பிடிச்சிட்டு துணியை அப்படி தூக்கினோம்னா அந்த பக்கம் நம்மளுக்கு தையல் தெரியுதுல, அதில் நம்ம கையிலேயே நிரண்டி பார்த்தோம்னா தெரியும் பின்பக்க தையல் எங்கே வருதுன்னு. அந்த இடம் விரல் வச்சு இப்படி அழுத்திக்கணும். நல்லா நிரண்டி பார்த்தோம்னா இப்படி அழுத்தி நாம் அந்த தையல்கிட்ட இப்படி ஒரு டாட்டு இப்படியே மேலே வரைக்கும் அந்த விரலை வச்சு வச்சு அழுத்தி இப்படி கொண்டு போய்க்கலாம். இப்போ இது வந்து நம்ம வெட்டுற கொன்று தைக்கிற கொன்று இப்படி மார்க் பண்ணியாச்சு. ஈஸியான வேலைங்க. துணியில் நம்ம அளவு போடுறது, நம்ம அளவு எடுத்து எழுதிட்டு இருந்தால் கூட நம்மளுக்கு ஆம்கோல் ரவுண்டு கரெக்டாக வருதான்னு எல்லாமே செக் பண்ணணும். இதுக்கு வந்து அந்த வேலையெல்லாம் இல்லை, ப்ளவுஸில் இருக்கிறது போட்டு வெட்டினா அப்படியே அதே அளவு நம்ம எடுத்து கட் பண்ணி தைச்சோம்னா கரெக்டாக நம்மளுக்கு வரும். இப்போ பேக் சைடு வெட்டியாச்சு. இவங்க கழுத்து வந்து கொஞ்சம் இறக்கி கேட்டிருந்தாங்க. இதில் இருக்கிற கழுத்து ரொம்ப மேலே இருக்குதுன்னு சொன்னதுனால கொஞ்சம் இறக்கி கேட்டிருக்கிறாங்க. இப்போ பாருங்கள் அந்த பேக் சைடு. இப்போ கழுத்து நாம் இந்தளவு ஏற்கனவே வச்சுருக்கிறோமா, இதிலிருந்து ஒரு 2 இன்ச் அளவுக்கு நான் கீழே இறக்குறேன். இந்த 2 இன்ச் அளவுக்கு ஒரு பாக்ஸ் போட்டு நாம் கழுத்து வளைவு எடுத்துக்கலாம். பாக்ஸ் போட்டு இதில் நாம் வளைவு எடுத்துக்குவோம்.
அவ்வளோதான், கழுத்து வளைவு வரைஞ்சாச்சு. மேலே இருக்கிறது துணியில் இருக்கிற அளவு. இப்போ நாம் வந்து எக்ஸ்ட்ரா இது மாதிரி இப்படி வரைஞ்சிருக்கிறோம். இனி நாம் வந்து பேக் சைடு வெட்டிக்கலாம். இப்போ இதுலேயும் அப்படித்தான் வெட்டுறதுக்கு ஒரு 1/4 இன்ச்சு மேலே நம்ம அடித்து திருப்பி வர ரெடி அளவு தான் நம்ம வரைஞ்சிருக்கிறது. 1/4 இன்ச்சு மேலே எக்ஸ்ட்ரா அந்த அளவுலேருந்து இப்படி வெட்டணும். அந்த மேலே ஷோல்ட்ரு பக்கம் மட்டும் கொஞ்சம் வீடியோவில் கவர் ஆகலைங்க. எல்லாமே அந்த வெட்டு பகுதிக்கு விட்ட இடத்த அப்படி ஏக வெட்டிக்கலாம். அவ்வளோதாங்க, பேக் சைடு கட் பண்ணியாச்சு. இனி ஃப்ரண்ட் சைடு எப்படின்னு பார்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போது ஃபோல்டிங் சைடு ஆப்போசிட்டில் போட்டு ஓப்பன் சைடு நம்ம பக்கம் போட்டுக்கணும். இப்போ அந்த எக்ஸ்ட்ரா சைடில் இருந்த துணி வந்து நம்ம பட்டிக்கு வச்சிடணும். இப்போ பட்டிக்கு விட்டுட்டு அதுக்கு கீழே நாம் அந்த துணி போட்டு முன்பக்கம் நம்ம அளவு போட்டுக்கலாம். பேக் சைடு வெட்டினோம்லங்க, அதே துணியை அப்படியே போட்டு நெக் லைன் கொஞ்சம் அது போக ஆம்கோலெல்லாம் அதை பார்த்து அப்படியே நம்ம அதே அளவுக்கு இப்படி வரைஞ்சிக்கிறோம். பேக் சைடு போட்டு அதை அதுக்கப்புறம் அப்படியே வரைஞ்சிக்கலாம். இது இந்த பேக் சைடு இருக்கிற துணியோட அளவு. இது கழுத்து கொஞ்சமாக வரைஞ்சிக்கலாம். இப்போ இந்த சைட்லேயும் இது எல்லாம் ஒரு ஸ்கேல் வச்சு ஒரு லைன் போட்டோம்னா நம்மளுக்கு லைன் கரெக்டாக வரும். இப்படி போட்டுக்கலாம். இப்போ கழுத்து பகுதி வந்து கொஞ்சம் தான் மார்க் பண்ணியிருக்கிறேன். ஏன்னா பேக் சைடு விட ஃப்ரண்ட் சைடு வந்து கழுத்து கொஞ்சம் குறுகலாக தானே வரும், அதனால் கொஞ்சம். இப்போ ஷோல்டர்லேயுமே அது ஒரு கோடு போட்டுக்கலாம். இப்போ இந்த துணியை எடுத்துகிட்டு நாம் முன் பக்கத்து அளவு எப்படின்னு வரைஞ்சிக்கலாம். பேக் சைடு துணி எடுத்துக்கலாம். ஆம்கோல் பகுதிக்கு இப்படி ஒரு பாக்ஸ் கண்டிப்பாக போட்டே ஆகணும். அது எதுக்கு அப்படின்னா நம்ம மூணாவது டாட்டு ஆம்கோல் பக்கம் பிடிக்கிறோமில்லங்க, அது அந்த கார்னரில் தான் அப்படி வரணும். மூணாவது டாட்டு தள்ளி வரக்கூடாது. இப்போது சைடு வந்து ஃப்ரண்ட் சைடு நம்ம ஏற்கனவே போட்டிருக்கிறோமில்லங்க அளவு, அந்த அளவுலேருந்து கொக்கி பக்கம் இப்போ ரெடி அளவு தான் நம்ம போட்டிருக்கிறோம். இப்போ ஷோல்டர்கிட்ட அங்கே ஒரு கோடு போட்டுக்கலாம். ஷோல்டரோட அளவு அப்போ தான் தெரியும். இப்போ கழுத்து மார்க் பண்ணிக்கலாம். கழுத்து கரெக்டாக அந்த ஷோல்டருக்கு தைக்கிற குட்டுற பகுதியிலிருந்து கரெக்டாக முன்பக்க கழுத்தை போட்டு இப்படி வரைஞ்சிக்கலாம். ஒரு துளி கூட மாற்றம் வராது நம்மளுக்கு. அளவு எதுவும் எடுக்கலை. அந்த கழுத்து என்ன ஷேப்பில் இருக்குதோ அதை அப்படியே வச்சு நாம் இங்கே போட்டிருக்கிற சைடில் அந்த கோட்டுக்கு கரெக்டாக வர்ற மாதிரி வச்சு வரைஞ்சிக்கிறோம். இது ரெடி அளவு.
இப்போ கழுத்துலேருந்து பட்டி வரைக்கும் எந்த அளவுன்னு அந்த ப்ளவுஸ்லேயே பார்த்து அதையும் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ கால் இன்ச்சு, இப்போ ரெடி அளவு தான் நம்ம போட்டிருக்கிறோம். கால் இன்ச்சு வந்து நம்ம தைச்சி திருப்புனா தான் அந்த ப்ளவுஸுக்கு அது வரும். அந்த ப்ளவுஸுக்குள்ளே அதை தைச்சி திருப்பி இருப்பாங்க. இப்போ பட்டிக்கு ஒரு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ பட்டிக்கு கால் இன்ச்சு, இந்த சென்டரில் டாட்டுக்கு அரை இன்ச்சு, மேலே கழுத்துக்கிட்ட கால் இன்ச்சு, இந்த மூணுக்கும் சேர்ந்து எக்ஸ்ட்ராவாக 1 இன்ச்சு இப்போ மறுபடியும் நம்ம இந்த இடத்துல குறிச்சிக்கணும். சென்டரில் அரை, மேலே கால், கீழே கால், அதை வந்து 1 இன்ச்சு இப்படி மார்க் பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ சென்ட்ரு பாயிண்ட்டு அதை குறிச்சிக்கலாம். மேலே ஷோல்டர்லேருந்து இப்போ நேர்கட்டு துணிங்கிறனால எவ்வளோ இழுத்தாலும் ஒரே கரெக்டாக இருக்குது. இதே கிராஸாக இருந்தால் கொஞ்சம் வளைஞ்சு வளைஞ்சு கொஞ்சம் ரொம்ப அதிகமாக வரும். நம்ம அதை வந்து கிராஸை வந்து இழுத்து வைக்கக்கூடாது. நேர்கட்டுனா எவ்வளோ கரெக்டாக இழுத்து வச்சோம்னா அது அதுக்கு மேலே போகாது. கரெக்டாக சென்ட்ரு பாயிண்ட் வரைக்கும் இப்படி இறக்கம் குறிச்சிக்கிறோம். அதிலிருந்து உயரம் சென்ட்ரு பாயிண்ட்லேருந்து அந்த டாட்டோட உயரம் குறிச்சிக்கலாம். இப்போ ரெடி அளவு குறிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம வெட்டுற குறிக்கணும். இப்போ அது ரெடி அளவு, இது வெட்டுறக்கு மறுபடியும் கால் இன்ச்சு. இதையே ஒரு கோடு இப்படி போட்டுக்கலாம். இப்போ கோடு போட்டோம்னா இப்போ நம்ம வந்து அந்த சென்ட்ரு டாட்டோட உயரம் எங்கே எந்த இடம் குறிக்கணும்னு பார்க்கணுமா? அதுக்கு வந்து என்ன பண்ணணும், அந்த கொக்கி பட்டியிலிருந்து அந்த டாட்டு வரைக்கும் சென்ட்ரு பாயிண்ட்டோட டிஸ்டன்ஸு அந்த பாயிண்ட்டை கரெக்டாக பிடிச்சிக்கணும். இந்த கொக்கியிலிருந்து கரெக்டாக. இப்போ பாருங்கள், நாம தான் கால் இன்ச்சு தையல் கூட்டுட்டோமா, நம்ம ரெடி அளவுலேருந்து வைக்கிறோம். ரெடி அளவுலேருந்து வச்சோம்னா அது எந்த அளவுக்கு வருதோ அந்த அளவு சென்ட்ரு பாயிண்ட் அளவு குறிச்சிக்கிறோம். இப்போ இங்கிருந்து தான் நாம் அந்த டாட்டோட உயரம் குறிக்கணும். இப்போ மேலிருந்து இறக்கம் குறிக்கிறோம், அதிலிருந்து பாயிண்ட் அளவு எடுத்து அதிலிருந்து தான் டாட்டோட உயரம் குறித்தோம்னா தான் நம்ம ரெண்டு பக்கமும் 1.5 இன்ச்சு வருதா 1 இன்ச்சு வருதான்னு துணியில் அளந்து பார்த்து அந்த டாட்டை நாம் மூணாவது டாட்டு இங்கே ஃபஸ்ட்டு பிடிப்போம்லங்க, அந்த டாட்டுக்கு நாம் இது பார்த்துக்கணும். இப்போ கரெக்டாக பாருங்கள், அந்த பாயிண்ட் அளவு வச்சு அதிலிருந்து டாட்டோட உயரம், இந்த டாட்டோட உயரம் குறித்த முடி அதுக்கப்புறம் இந்த டாட்டில் எந்த அளவு அவங்க மடித்து அடிச்சிருக்கிறாங்கன்னு அதையும் பார்க்கணும். இப்போ பாருங்கள், 1 இன்ச்சு ஒரு பாயிண்ட்டு அவங்க விட்ருக்குறாங்க. 1 இன்ச்சு ஒரு பாயிண்ட் அளவு அவங்க மடித்து அடிச்சிருக்கிறாங்க. 1 இன்ச்சு ஒரு பாயிண்ட்டு. நாம் அப்போ என்ன பண்ணணும், இந்த பக்கம் 1 இன்ச்சு ஒரு பாயிண்ட்டு, அதே மாதிரி இந்த பக்கம் 1 இன்ச்சு ஒரு பாயிண்ட்டு இப்படி போட்டு இதையும் நாம் முக்கோணமாட்ட போட்டோம்னா அதுதான் நம்மளுக்கு டாட் பிடிக்கிற அளவு.
இப்போது நம்ம ஃபஸ்ட்டு டாட் பிடிச்சாச்சு. இப்போ அந்த புள்ளி இருக்குது பாருங்கள், நம்ம பட்டிக்கு கழுத்து டு பட்டி குறிச்சது, அதுக்கு அது ஜாயின் பண்ணிக்கிறோம். இப்போ சைடில் வந்து நாம் வந்து உடம்பு சுற்றளவோட ரெடி அளவு அங்கே மார்க் பண்ணிக்கிறோம். மார்க் பண்ணி அதிலிருந்து கீழே ஒரு கோடு போட்டுக்கலாம். சைடு டாட்டு வருது இல்லைங்க, அந்த டாட்டுக்கு ஒரு அரை இன்ச்சு சேர்த்திக்கணும். இப்போ முன்பக்கம் மட்டும் துணி நம்ம பேக் சைடு போட்டதுலேருந்து முன்பக்கம் ஒரு அரை இன்ச்சு சேர்த்தி வரும். அதே மாதிரி கொக்கி பக்கம் ஒரு 1/4 இன்ச்சு சேர்த்தி வரும். அது எதுக்குன்னா சைடில் ஆம்கோல் பக்கம் டாட் பிடிக்கிறதுனால அதுக்கு ஒரு அரை இன்ச்சு அங்கே சேர்த்தி போட்டிருக்குறோம். இப்போ இதிலிருந்து ஆம்கோல் டு பட்டி வரைக்கும் நம்ம அளவு குறிச்சிக்கலாம். இப்போ ரெடி அளவு ஆம்கோல் டு பட்டி வரைக்கும் ரெடி அளவு குறிச்சிக்கிறோம். மேலே தையல் குடுல அப்படியே வச்சு ரெடி அளவு குறிக்கிறேன். இப்போ கீழே தையலுக்கு மேலே கைக்கிட்ட ஆம்கோல்கிட்ட அரைஞ்சு கீழே அரைஞ்சு நம்ம தைப்போம்லங்க, அதுக்கு 2 அரைஞ்சு தையல் குட்டாச்சு. இப்போ இந்த டாட்லேருந்து கரெக்டாக அந்த புள்ளிக்கு கொண்டு போய் ஜாயின் பண்ணிக்கிறோம். இப்போ ஆம்கோல் பகுதியில் அரைஞ்சு நாம் வந்து கீழே இறக்கி நம்ம போடணும்ல, கவர் தட்டு வெட்டுவோம்லங்க, அதுக்கு அரைஞ்சு கீழே எடுத்துட்டோம். இப்போ இந்த 2 அளவு கழுத்துலேருந்து பட்டி வரைக்கும் இருக்கிற சென்டரான இடத்துல 2.75 அளவு, 2.75 இன்ச்சு தான் எப்போவுமே எல்லா ப்ளவுஸுகளுக்கும் 2.75 இன்ச்சு வச்சா போதும். இப்போ கழுத்து நம்மளுக்கு ஷோல்ட்ரு இறங்கி வராது இருக்கிறக்கொசரம் இப்போ நேராக அப்படி கோடு இருக்குல்லங்க, அது அந்த சென்ட்ரு டாட் பிடிக்கிறதுலேருந்து ஒரு 1/4 இன்ச்சு மேலே கழுத்து கொண்டு போயிடணும். அப்போ வந்து என்னென்னா கீழேருந்து நம்ம வந்து தள்ளி நம்ம தையல் கூட்டிருக்கிறதுல தள்ளி இருக்கிறதுலேருந்து வெட்டுவோம். மேலே 1/4 இன்ச்சு நம்ம தையலுக்கு அந்த கேப் விட்ருக்குறோம் பாருங்க, அதில் வெட்டினோம்னா மட்டும்தான் ஷோல்ட்ரு லூஸ் வராது. கழுத்து பகுதியில் ஒரு 1/4 இன்ச்சு உள்ளே கொண்டு போயிடணும். இப்போ மேலிருந்து கழுத இறக்கம் குறித்த டாட்டோட இறக்கம், அதுக்கு போக டாட்டோட உயரம் குறிச்சிருக்கிறோம். ரெண்டு பக்கம் 1 இன்ச்சு ஒரு பாயிண்ட்டு குறிச்சாச்சு. இப்போ சைடுகள்லாம் ஜாயின் பண்ணியாச்சு. ஆம்கோல் டாட்டு மட்டும் அந்த இடம்தான் வரணும். எப்போவுமே ஆம்கோலுக்கு அந்த பாக்ஸ் போட்டு அந்த கார்னரில் தான் மூணாவது டாட்டு வரணும். இப்போ இந்த இடம் கழுத்து விட்டு பட்டி வரைக்கும் டாட் குறிக்கிறோமில்லங்க, அது எல்லாத்துக்குமே 2.75 இன்ச்சு தான். இப்போ மேலே இருந்து நம்ம இங்கே டாட்லேருந்து 1 இன்ச்சு வச்சு அதிலிருந்து 1 இன்ச்சு வச்சு நம்ம அந்த அளவு நம்ம அந்த மூணாவது டாட்டு குறிச்சிக்கணும். இப்போ இவ்வளோதாங்க ஃப்ரண்ட் சைடு. இனி நாம் இதையே கட் பண்ணிக்கலாம். கழுத்துக்கிட்ட மட்டும் நம்ம 1/4 இன்ச்சு கொஞ்சம் குடஞ்சி கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணணும். அப்போ தான் நம்மளுக்கு ஷோல்ட்ரு லூஸ் வராது.
நீ வெட்டிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இது வெட்டியாச்சு. இப்போ கழுத்துக்கிட்ட பாருங்கள் எப்படி வெட்டுறேன்னு. நேராக இப்படி போய் ஒரு கால் இன்ச்சு அப்படி விட்டுக்கிறோம். அப்போ தான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்குது. நீ எல்லாத்துக்கும் நம்ம ஒரு கட் மார்க் போட்டுக்கலாம். கட் மார்க் போட்டோம்னா தான் நம்மளுக்கு தைக்கையில் தெரியும். எல்லா டாட்டுகள்கிட்டையும் ஒவ்வொரு கட் மார்க் போட்டுக்கணும். ஆம்கோல்கிட்டையும் அதே மாதிரி தான். ரெண்டு ப்ளவுஸ் ஒன்றா வெட்டி இருக்கிறதுனால முதல் ப்ளவுஸில் மட்டும்தான் நான் மார்க் பண்ணுற ரூல் தெரிஞ்சிருக்கு. அதனால் அந்த ரெடி அளவுக்கு ஒரு கட் மார்க்கு, அது போக ஆம்கோல் டாட்டுக்கு ஒரு கட் மார்க் போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. ப்ளவுஸோட ஃப்ரண்ட் பார்ட்டு கட் பண்ணியாச்சு. இனி கையை எப்படி வெட்டுறதுன்னு பார்த்துக்கலாம். கையை வந்து இப்போ நாலாக மடித்து போட்டாச்சு. இப்போது ஓப்பன் சைடுமும் ஃபோல்டிங் சைடுமும் ஒன்றா வர்ற மாதிரி போட்டு மடித்து போட்டாச்சு. இப்போ கையை வந்து கைக்கு கீழே நம்ம அடித்து திருப்போம் இல்லைங்க, அதுக்கு ஒரு அரை இன்ச்சு காட்டை இப்படி விட்டாச்சு. இனி இதுக்கு மேலே தான் நம்ம ப்ளவுஸோட கையை போட்டு வரைகிறோம். அளவு ப்ளவுஸு போட்டு கை வரைகிறது ரொம்ப ஈஸியான வேலை. எந்த சைடு கேப்பெல்லாம் குறிக்க கேப்பை இறக்கம் வைக்க தேவையில்லை, எந்த இதுவுமே தேவையில்லை. இது அப்படியே அந்த ப்ளவுஸில் இருக்கிறத அப்படியே நாம் எடுக்கிறோம். ஏன்னா ப்ளவுஸு வந்து அவங்களுக்கு கரெக்டாக இருந்தது அப்படின்னா அந்த ப்ளவுஸை போட்டு எல்லா அளவும் அப்படியே எடுத்துக்கலாம். அவங்கள ஏதாச்சும் கரெக்ஷன் சொல்லியிருந்தால் மட்டும்தான் நம்ம மாற்றணும், இல்லாட்டி நம்ம அதே அளவு அப்படியே. இப்போ ப்ளவுஸில் பாருங்கள், அது தைக்கிறதுக்கு அது வெட்டுறதுக்கு அது மார்க் பண்ணியாச்சு. சைடில் கை லூஸ் மார்க் பண்ணி அதிலிருந்து மேலே ஆம்கோல் பகுதியில் கை கேப் குறிக்கிறோமில்லங்க, அந்த இடத்துல ரெடி அளவு வெட்டுறக்கு மார்க் பண்ணியாச்சு. கீழே கை லூஸ் கொண்டு வந்தாச்சு. சைடில் வந்து எப்பவும் போல் நாம் வெட்டுற கூடுறோமில்லங்க, அந்த அளவு விட்டாச்சு. இனி வந்து மேலே எப்படி மார்க் பண்ணுறேன்னு பாருங்க. துணியெல்லாம் உள் துணி நல்லா இழுத்து விட்டுக்கணும். கீழே வந்து ஒரு கையில் துணியை அழுத்தி பிடிச்சிட்டு சுருக்கு இல்லாத எல்லாத்தையும் எடுத்து விட்டுக்கிறோம். எடுத்து விட்டு இதுலேயே அப்படித்தான் முன் பக்கம் கவர் தட்டு வெட்டியிருப்போம். இந்த தையில ஒரு மாறு இருக்குது, முன்னாடி வந்திருக்கு. பேக் சைடு கொஞ்சம் காலஞ்சு மேலே நம்மளுக்கு ஏறி வரும். அதனால் அந்த தையலில் விரல் வச்சு வச்சு ஆம்கோலுக்கு எப்படி அங்கே குறிச்சோ அதே மாதிரி தான். இப்போ ஒரு தையல் இங்கே இருக்குதா, அந்தால தையல் வந்து கொஞ்சம் அரைஞ்சு தள்ளித்தான் இருக்குது. தையல் அங்கே வருதுங்க, விரலை அமுத்துனாவே தெரியும். இப்போது அப்படி மார்க் பண்ணிக்கிறோம். அதே மாதிரி இன்னும் கொஞ்சம் தள்ளி இந்த தையல் இங்கே இருக்குது, பேக் சைடு தையல் அந்தளவு தள்ளி இருக்குது. விரல் அப்படி வச்சு அங்கே ஒரு மார்க்கு. பின்னாடி அதுலேயே ப்ளவுஸில் தையல் தெரியும், அந்த தையல் கிட்டேயே அப்படியே மார்க் பண்ணிட்டோம்னா வளைவு இது வந்து நம்மளுக்கு ரெடி அளவு. சூப்பராக ப்ளவுஸில் இருக்கிற அளவு அப்படியே எடுத்தாச்சு. அதுக்கு மேலே நம்ம வெட்டுற அளவு இவ்வளோதாங்க கை, ரொம்ப ஈஸியான வேலை. இப்போ கவர் தட்டு வெட்டுறது அப்படின்னா இதுலேயே லைட்டாக ஒரு இன்ச்சு விட்டு அப்படியே லைட்டாக கொண்டு வந்து இங்கே ஒரு அரை இன்ச்சு வர மாதிரி வச்சு அந்த நாம் போட்டிருக்கிற லைட்டாக வரைகிறது அப்படியே தையலுக்கு அங்கே கொண்டு ஜாயின் பண்ணிடணும். இவ்வளோதாங்க ப்ளவுஸு கை வெட்டுறது. இனி வந்து இப்படி வெட்டிக்கலாம். அளவு ப்ளவுஸ் போட்டோம்னா ரொம்ப ஈஸி நாம் கட் பண்ணுறதுக்கு. நீ எல்லாத்துக்கும் ஒவ்வொரு கட் மார்க் போட்டோம்னா கை வேலை முடிஞ்சுது. எப்போவுமே பட்டி வந்து நான் தைக்கில தான் வெட்டுவேன். இப்போ உங்களுக்கொசரம் இதில் நான் பட்டி எப்படி வெட்டுறதுன்னு ஒரு காமிச்சிட்ற பின்னாடியே. இப்போ பாருங்கள், அது ரெடி அளவு, அது தைக்கிற அளவு. கவர் தட்டுக்கு அப்படியே லைட்டாக கொண்டு போய் கீழே அதில் அதே இதில் ஜாயின் பண்ணிக்கிறோம். அவ்வளோதாங்க. ஒரு இன்ச்சு விட்டு அதில் ஜாயின் பண்ணிக்கிறோம். இனி பட்டி எப்படி வெட்டுறதுன்னு பார்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், பேக் சைடில் நாம் பட்டிக்கு விட்ருக்கிற துணியை அப்படி பாக்ஸ் ஆட்டு விட்ருந்தோம்ல, அந்த துணி வந்து அந்த பேக் சைடு மேலே இப்படி போட்டுக்கலாம். கரெக்டாக அந்த பேக் சைடு அளவில் இப்படி போட்டுக்கிறோம். இப்போ பேக் சைடில் எப்படி அடித்து திருப்புவோம், அதுக்கு ஒரு கோடு போட்டால் அதே மாதிரி அந்த பட்டிக்கு ஒரு கோடு போட்டுக்கிறோம். கீழே இருக்கிறது வந்து அடித்து திருப்புறக்கு. இப்போ மேலே வந்து நம்ம பட்டி வரைஞ்சிக்கலாம். கரெக்டாக இப்படி வச்சு காலிஞ்சு நம்ம தையலுக்கு பட்டிக்கு முன்னாடி தைப்போம்லங்க, அதுக்கு காலிஞ்சு இப்படி விட்டுட்டோம். பேக் சைட்லேருந்து காலிஞ்சு அப்படி விட்டுட்டு ஃப்ரண்ட் சைடை பாருங்க நான் என்ன பண்ணியிருக்கிறேன்னு. ஃப்ரண்ட் சைடு அப்படி டாட் அடிப்போம்ல, இப்போ அடித்த மாதிரி நினச்சிட்டு ஒரு பின்னை குத்தி இருக்கிறேன். அந்த டாட் பகுதி இப்படி மடித்து இப்படி பின் குத்திக்கிறேன். குத்தி சோல்ட்ரு சோல்ட்ரு ஒன்றா வச்சுக்கலாம். சோல்ட்ரு சோல்ட்ரு கரெக்டாக ஒன்றா வச்சா சைடில் பாருங்க நம்மளுக்கு முன்பக்க தையல் இப்படி தள்ளி வருதா? அது ஏன்னா நாம் இந்த ஆம்கோல் கிட்ட டாட் பிடிப்போம்ல, அந்த டாட் பிடிக்கிறது பிடிச்சோம்னா அந்த ரெண்டு பக்கம் தையல் ஒன்றா போயிடும். கரெக்டாக இருக்குது. ரெண்டு கட் மார்க்கு ஒரே மாதிரி வந்துடும். இப்போ அந்த துணி வந்து கப் சைஸ் வந்து கரெக்டாக நம்ம கொஞ்சம் புட்டுன்னு அப்படி எடுத்து விட்டுக்கணும். ரொம்ப இழுத்த மாதிரி வச்சோம்னா பட்டியோட அளவு குறையும். இப்படி கொஞ்சம் இப்படி புட்டாக இப்படி எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் அதே அளவு அப்படியே நம்ம வரைஞ்சிக்கலாம். இப்போது அந்த பட்டி மேலே அப்படியே முன்பக்கம் போட்டு அதோட அந்த ரவுண்டு வந்து அப்படியே கொஞ்சம் புட்டுன்னு இருக்கிற மாதிரி தான் இருக்கணும். இப்போ வந்து பட்டியோட அளவு அப்படியே நம்ம இப்படி வரைஞ்சிக்கிறோம். ரெடி அளவு. இப்போ அதில் இருக்கிற அளவு நம்ம எந்த அளவு ப்ளவுஸ் வெட்டி இருக்கிறோமோ அதே அளவு பட்டி மார்க் பண்ணிட்டோம். இப்போ இனி வந்து நாம் இந்த மார்க் பண்ணதில் தைக்க முடியாது. இப்போ அதையும் அதையும் வச்சு ஓரத்துலேயே தைக்க முடியும். அப்போ மேலே நம்மளுக்கு காலிஞ்சு தையலுக்கு போகு, பட்டியில் நம்மளுக்கு காலிஞ்சு மேலே தையலுக்கு வேணும். இதில் காலிஞ்சு வேணும், ஃப்ரண்ட் சைட்லேயும் காலிஞ்சு வேணும். அப்போ என்ன பண்ணணும், நாம் அந்த ரெடி அளவு குறித்ததுலேருந்து ஒரு அரை இன்ச்சு பட்டியில் மார்க் பண்ணிக்கணும். கரெக்டாக அரை இன்ச்சு. ஏன்னா இந்த பட்டியில் நம்ம கால் இன்ச்சு தான் வச்சு அடிப்போம். அதே மாதிரி அந்த மேல் துணியிலே கால் இன்ச்சு நம்ம தைச்சி முடிக்கையில் அரை இன்ச்சு நம்மளுக்கு போயிடும். அதனால் பட்டியிலேயே இந்த கால் இன்ச்சு சேர்த்து இப்படி வெட்டிக்கிறோம்.
இப்படி வெட்டிக்கலாம். இப்போ நாம் இதுக்கு காலிஞ்சு இதுக்கு காலிஞ்சு போகுதா, நம்ம அடித்து திருப்பியில் நம்மளுக்கு எப்படி வரும் வெட்டிட்டு சொல்கிறேருங்க. இப்போது இந்த காலிஞ்சு அளவில் தான் நம்ம தையல் போட்டோம்னா வரும். சென்டரில் காலிஞ்சு நம்ம அரை இன்ச்சில் தைக்க மாட்டோம், கரெக்டாக அந்த காலிஞ்சில் நம்ம வச்சு இப்படி அடிக்கையில் நம்மளுக்கு அளவு கரெக்டாக வந்துடும். ஏன்னா நம்ம மிச்சம் இருக்கிற காலிஞ்சு மேலே துணி அடிக்கிறோமில்லங்க, அதில் காலிஞ்சு போகும்ல, அந்த இறக்கம். இப்போ பாருங்கள், முன்பக்கம் 3 இன்ச்சு வருது. அதே மாதிரி இந்த சைடும் தையல் கூட்டது போக இருக்கிற ரெடி அளவு 3 இன்ச்சு, சென்டரில் 2 இன்ச்சு வருது. இதுதாங்க பட்டியோட அளவு.
இப்போது இவ்வளோதாங்க பட்டியோட வேலை. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.